வணக்கம். இது நம்ம வீட்டு போர் வாட்டர். இதோட tds எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் 533 அப்படி இருக்குது. இது குடிக்க உகந்ததல்ல, மற்ற எந்த பயன்பாடுகளும் பயன்படுத்த முடியாது. வாட்டரில் வந்து சாஃப்ட் வாட்டர், hard water நிறைய கேட்டகரி சொல்கிறாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நம்ம வீட்லேயே சிம்பிளாக செய்ய வேண்டிய ஒரு வாட்டர் சாஃப்ட்னர் பற்றி இப்போ பார்க்கலாம். இது வாட்டர் பாட்டில். இது நிறைய இடங்கள்ல வந்து நம்ம துளைகள் போட்டுக்கிறோம். இது சாதாரண அடுப்பு கறி. இது வந்து தண்ணியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாலாம் வந்து கில் பண்ணும், தண்ணீரை கெட்டு போகாமல் பார்த்துக்கும். இது தேத்தாங்கொட்டை. இதை பற்றி நிறைய யூடியூப்பில் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து வாட்டர் கண்டிஷன், நல்ல வாட்டர் கண்டிஷனரும் கூடன்றது குறிப்பிடத்தக்கது. இது நமக்கெல்லாம் தெரியும், இது வெட்டி வேர். இதுவும் வந்து வாட்டர் கண்டென்ட்டை வந்து நல்ல குவாலிட்டிலேயே மெயின்டைன் பண்ணும். இந்த மூணுமே நம்ம இந்த வாட்டர் பாட்டிலில் ஃபில்அப் பண்ண போகிறோம். போட்டுறோம். இங்கே வந்து அடுப்பு கறி கொஞ்சம் ஃபில்லப் பண்ணியிருக்கோம். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்குள்ளே இந்த வெட்டி வேரை உள்ளே போட்டுடுறோம். அதுக்கப்புறம் இந்த தேத்தாங்கொட்டை, இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இது ஒரு 10 கிராம் அளவுக்கு வாங்கினா கூட போதும். இந்த பாட்டிலில் நம்ம 3 கண்டடியுமே உள்ளே போட்டுட்டு மேலே வந்து இறுக்கமாக மூடிடுறோம். இந்த கயிறை வச்சு, நைலான் கயிறை வச்சு இதை கட்டுறோம். இப்போது இப்படி கட்டியாச்சு. இதை நம்மளுடைய வாட்டர் டேங்கில் போட போகிறோம். வாங்க, இந்த வாட்டர் டேங்கில் இந்த பாட்டிலில் போட்டுடணும். இதை இங்கே எங்கேனாச்சும் ப்ளம்பிங் பைப்லேயோ இல்லை இந்த வாய் பக்கத்துலேயோ கட்டிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் மேலேயே மிதக்கும். மூடிடணும். மூடி போட்டு லைட்டாக மூடிடணும். இதோட ரிசல்ட் வந்து உடனே தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ் ஆகுது ஆகணும். ஸோ that நாளைக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மெத்தட் கரெக்டாக இல்லையா, வீட்டுக்கு செய்ய முடியுமா இதைன்றதை நம்ம டிசைட் பண்ணலாம். இதனால் tds குறையுமா, pH ஏறுமா குறையுமா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா water is always water. But வாட்டரில் இருக்கக்கூடிய அந்த சால்ட் கண்டென்ட்டு வெகுவாக குறையும். இதனால் வந்து துணி மங்கலாக இருக்குது, துணி துவைக்கும் போது, ப்ளஸ் நம்ம குளிக்கும் போது முடி கொட்டுறது, இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. இதை நான் செஞ்சு பார்த்துட்டு என் அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கேன். இது நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.